ஜோசியம் சொல்லிட்டு நல்ல நேரம் பார்க்கறது ஜோசியம் கிடையாது.
ஓகே.
நல்ல நேரம் பார்க்கறது வந்து முகூர்த்த கணிதம்.
ம்.
அது தனிநபர் ஜோசியம் கிடையாது.
ம்.
நான் வந்து இந்த விஷயத்தை நல்ல நேரத்துல செஞ்சா நல்லாயிருவேனா, இந்த வீட்டை நான் இன்னைக்கு கிரகப்பிரவேசம் பண்ணா நல்லாயிருவேனா, நான் இத்தனாம் தேதி கல்யாணம் பண்ணா என் வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு எந்த லாஜிக்கும் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி தூக்கி போடப்பட்ட கல் என்னைக்கு விழுவோன்றது விதி, சரிங்களா?
ம்.
இதை நம்ம வந்து இதுக்கு பூ போட்டு அலங்காரம் பண்ணினோடனே கல் முன்னாலே பின்னாலே விழுகாது.
ம்.
எனவே நான் வந்தது போனது எல்லாமே வந்து விதிதான். இங்க வந்து நீங்க என்னத்துல ஆரம்பிச்சாலும், என்னைக்கு ஆரம்பிச்சாலும், என்ன கெட்ட நேரத்துல ஆரம்பிச்சாலும், என்ன நல்ல நேரத்துல ஆரம்பிச்சாலும் உங்க விதி விதிதான். எனவே நீங்க வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறது, அதை பாக்குறது, இது பாக்குறது, வாஸ்து பாக்குறது, தோஸ்து பாக்குறது எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது.
ம்.
மற்ற ஜோசியங்களை பத்தி நான் சொல்ல விரும்பல. ஜோதிடம்ங்கிறது கிரகங்களை வச்சு பாக்குறது. மீதி ஜோசியங்கள் வந்து ஜோதிடம் கிடையாது, லாஜிக் கிடையாது, சரிங்களா?
ம்.
அதை வந்து நம்ம தனியா வேணா பேசலாம். டாரக்டர்னா என்னது, சோழி பிரச்சனை அது எப்படி பாக்குறாங்க, அது எதற்கு இணையானதெல்லாம் பேசலாம்.
ம்.
ஆனா நீங்க கேட்டதுனால ஜோதிடம் எனப்படக்கூடிய கிரகங்களை வைத்து ஜாதகத்தை வச்சு பார்க்கக்கூடியது உங்க வாழ்க்கையில எப்பயெல்லாம் நீங்க கீழே விழுகணும்னு போறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்க மேலே ஏறிடுவீங்களான்னு ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்காக ஜோசியரை பார்க்கலாம். அதே நேரத்துல ஜோசியர் உங்களை நிறைய நெகட்டிவ் தள்ளினார்னா இன்னொரு ஜோசியரை பார்த்து பாசிட்டிவ் பண்ணிக்கோங்க.
ம்.
அவர் சொல்லக்கூடிய, யாரு சொல்லக்கூடிய இந்த பரிகார வழிமுறைகளை பயன்படுத்த தேவையில்லை. ஏன்னா கடவுள் எங்க எப்படி கும்பிட்டாலும் வருவார்.